பண்டைய தமிழகத்தின் அடர்ந்த வனத்தில் யாரும் நெருங்காத ஒரு கல் மாளிகை இருந்தது. பல நூற்றாண்டுகளுக்கு முன் மறைந்த ஒரு சக்தி வாய்ந்த மாயவன் கட்டியது அது. சூரியன் மறைந்தால் மாளிகைக்குள் நுழைபவர்கள் விடியலுக்குள் கல்லாகிப் போவார்கள் என மக்கள் நம்பினர். ஒரு ஒளிமயமான பௌர்ணமி இரவு எலராசன் என்ற துணிச்சலான பயணி மாளிகையை நோக்கி வந்தான். அவனது நோக்கம் அச்சமல்ல, உண்மையை கண்டறிவதே. கிராம மக்கள் எச்சரித்தும் அவன் நள்ளிரவில் மாளிகைக்குள் நுழைந்தான். கனத்த கதவுகள் மூடிக்கொண்டன. மர்மமான குரல் ஒன்று ஒலித்தது. மூன்று புதிர்கள், தோற்றால் கல்லாவாய், வென்றால் விருப்பம் உன்னுடையது. முதல் புதிர், எனக்கு குரல் இல்லை, ஆனால் நான் கர்ஜிப்பேன். எனக்கு வாய் இல்லை, ஆனால் விழுங்குவேன். நான் யார்? எலராசன் சிரித்து நெருப்பு என்றான். இரண்டாம் புதிர், நான் உயரமாக இருக்கும்போது சுருங்குவேன், விழும்போது மறைவேன். நான் யார்? அவன் புன்னகையுடன் மெழுகுவர்த்தி என்றான். இறுதிப் புதிர், நீ எவ்வளவு அதிகமாக எடுக்கிறாயோ அவ்வளவு அதிகமாக விட்டுச் செல்வேன். நான் யார்? எலராசன் கண்களை மூடி கால் தடங்கள் என்றான். குரல் சொன்னது, நீ ஞானமாக பதிலளித்தாய், உன் விருப்பத்தைச் சொல். எலராசன் உடனே, இந்த மாளிகையில் கல்லாக மாறிய ஒவ்வொரு ஆன்மாவையும் விடுவிப்பாயாக என்றான். மாளிகை பொன்னிற ஒளியில் வெடித்தது. சிலைகள் உயிர் பெற்றன. பயணிகள், வேட்டைக்காரர்கள், ஒரு சிறுமி கூட. சாபம் நீங்கியது. மாளிகை இடிந்து அழகான காடாக மாறியது. எலராசன் நடந்து சென்றான், பொக்கிஷங்களுடன் அல்ல, ஞானத்தால் சாபத்தை முறியடித்த ஒரு மனிதனாக.